அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் இந்த ஆறாம் இடத்தில் நடக்கவிருக்கும், அதாவது இந்த கடக ராசியில் மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை, அதாவது trigaha yogam என்று அழைக்கக்கூடிய ஒரு யோகம். இந்த யோகமானது புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய இணைவுகளால் நடைபெறுது. இந்த நிகழ்வு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவகிரகங்களின் இளவரசர் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான் கடகத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல இந்த புதன் புத்திக்காரகன், வித்தைக்காரகன், வித்யாக்காரகன், க அறிவு, கல்வி, திறன், செயல்பாடுகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே போல இந்த சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதி அசுரர்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆடம்பரம், காதல், சொகுசு வாழ்க்கை, தாம்பத்தியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர். இந்த ஜூலை மாதம் பதி பதினாறாம் தேதி நவகிரகங்களின் தலைவர் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் ஒருவருக்கு நிர்வாக திறமையும் தலைமை பண்பு பண்பையும் அதிகாரம் வாய்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய செல்வாக்குகள் அனைத்தும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். ஆக இந்த மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை கடகத்தில் நடைபெறுவதற்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நடைபெறுவது. ஸோ இந்த நிகழ்வு, இந்த trigaha யோகமானது கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்டாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டான ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடந்த ஒரு மூணு வருஷமா பார்த்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல்கள் அப்படிங்கிறத சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டீங்க. ஏன் இப்படி நடந்துட்டு இருக்கு? ஒரு கொஞ்சம் காலகட்டமாக பார்த்துட்டு இருந்தா எல்லா விஷயத்திலும் எதை பண்ணாலும் அப்படின்னு சொன்னா அதுல தேவையில்லாத நஷ்டமாகுதுங்க. எதை நினைச்சு ஒரு நல்லது நினைச்சு பண்ணா அது வந்து கெட்டதா போகுது. யாருக்காவது உதவி செய்ய போய் அதில் மூலமா சில உபத்திரத்தை தேடிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதுக்கு ஆளாச்சுங்க. அதாவது உங்களுக்கு நீங்க விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. நம்மளையெல்லாம் யாரெல்லாம் பேசக்கூடாது, தகுதியே இல்லாதவங்களாம் இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து நின்று பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஸோ இந்த நிலை ஏன் வந்தது, எதனால எனக்கு மட்டும் இந்த நிலை, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது தானே பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன், எப்பவுமே வந்து எதையுமே வந்து வந்து கரெக்டான விதத்தில் செஞ்சு முடிச்சிட்டு இருப்பாங்க, நிறைய யோசனைகள் செய்வாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன், என் அட்வைஸை கேட்டவங்களாம் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காங்க. ஆனால் என்னோட நிலை இன்னும் அதே நிலைமையில தான் இருக்குது. நான் வந்த வேகத்துக்கு நேரம் நான் போயிருந்தேன், நான் நான் சில விஷயங்கள் கரெக்டான விதத்தில் நடந்துருச்சு அப்படின்னா நான் இருக்கக்கூடிய ரேஞ்சே வேற. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்துல எல்லாமே தவிடுபடியாக போயிடுச்சு.
எல்லாமே அப்படியே புரட்டி போட்டு வச்சுங்க வாழ்க்கையில. இந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது ஒரு சின்ன விஷயத்துல என்னோட வாழ்க்கையவே தலைகீழ் தான் மாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உருவாயிருச்சு. இது இதனால என்ன ஆச்சு அப்படின்னா தேவையில்லாத பதட்டங்க. நிறைய நேரத்துல என்னுடைய தன்னம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் சில வந்து தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்குது. தடைகள், எதை செஞ்சாலுமே வந்து முன்ன மாதிரி செய்ய முடியலைங்க. சுதாரிச்சு சில விஷயங்கள் செயல்பட்டுட்டு இருந்தா நான் இப்போ அது வந்து நடக்க மாட்டேங்குது. அதே மாதிரி நிறைய வருமானங்கள் வந்துட்டு இருந்தது. நான் வந்து ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வருமானங்கள் சம்பாதிச்சேன், நிறைய பணங்களை சம்பாதிச்சேன், அதை கரெக்டான விதத்துல செலவு பண்ண. ஆனால் இன்னைக்கு செலவு பண்ண, அதாவது வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. சம்பாதிக்கவே இல்லாத கடன் வாங்கி சில விஷயங்கள் செலவு பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். சொந்தங்கள் எல்லாம் பகையா மாறிடுச்சுங்க. இது மாறினதுனால என்னன்னா உடனே கூட இருந்தவங்க அண்ணன் தம்பிகள்லாம் வந்து எனக்கு வந்து விரோதிகளா மாறிட்டாங்க. நான் யாருக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த ஒரு பாவமும் பண்ணல. ஆனா என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து இன்னைக்கு உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு மாறிட்டேன். இந்த நிலைகள்லாம் எப்போதான் மாறும்? இந்த அமைப்பு அப்படிங்கிறது என் வாழ்க்கையில ஒரு மறுபடியும் என்னுடைய பழைய நிலைக்கு கொண்டு போகாதா, மறுபடியும் நான் அதே நிலையில வந்து வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த திரிகிரக யோகமானது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் அப்படிங்கிறது போக்கிங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்ற பாதை. ஏன்னா நீங்க நிறைய திறமைசாலிகள். ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நாலேஜில் செயல்படக்கூடிய நபர்களே யாரும் இல்லை. ஸோ எந்த இடத்துல அந்த சரிவுகளை சந்திச்சிங்க, எந்த இடத்துல இழப்புகளை சந்திச்சிங்க அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து மறுபடியும் அந்த தவறுகள் செஞ்சிடக்கூடாது. இந்த பிஸ்னஸில் எப்படியாவது நம்ம வந்து சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முழு நேர போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அடுத்தது அந்த உத்தியோகிஸ்து உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வேலையில எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. நான் ஒரு இடத்துக்கு வந்து இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன். ஸோ அந்த வேலை கரெக்டான காலகட்டங்களில் கிடைக்குமா, இல்லை இப்போ இந்த வேலையை ரிசைன் பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேலையை ரிசைன் பண்ணுறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடாதுங்க. அந்த வேலையில் முழுசாக வந்து ஆஃபர் லெட்டர் எல்லாமே கிடைச்சி கன்ஃபார்மாக ஜாயின் பண்ணுறது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை ரிசைன் பண்ணணும். ஏன்னா இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் உங்களுக்கு நடந்துட்டு இருக்க இந்த ஜென்ம சனியால் நிறைய சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏன்னா வேலையை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை தேடுறத விட ஒரு விஷயத்துல இருந்துக்கிட்டே இன்னொன்று தேடி அதை கிடைச்சதுக்கு அப்புறமா இங்கிருந்து அங்கே மாறுறது தான் புத்திசாலித்தனங்க. அதே போல் பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க இந்த காலகட்டங்களில். ஸோ நிறைய வருஷம் நிறைய பேர் வந்துட்டு வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம், அதே போல் அந்த அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் இருக்கா அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே போல் அதே திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், திருமணம் அப்படிங்கிறது அதாவது ரொம்ப நாளாக வந்து இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காமையே இருக்குங்க. நிறைய குடும்ப பொறுப்புகள், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு கூட பிறந்தவங்க, அதாவது சகோதரன் சகோதரி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது காலங்கள் ஓடிடுச்சுங்க. ஸோ வயசாயிருச்சு, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஏன்னா ஒரு ஒரு திருமணம் அப்படின்னு பண்ணணும்னு நல்லதாக ஒரு வீடு வேணுங்க. அதே மாதிரி வெல் செட்டில்டாக இருக்கணும், ஒரு வண்டி வாகனங்கள்லாம் இருக்கணும். அப்போ தான் பொண்ணு கேட்கறதுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இன்றைக்கி வந்து அது எல்லாத்துக்கும் அதுக்கு பின்னாடி ஓடிட்டு என்னுடைய திருமண வாழ்க்கையில் வந்து பெரிய கவனம் செலுத்தாமல் விட்டது இன்றைக்கி எவ்வளோ பெரிய தவறாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களோட மனசுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதை உங்களை வந்து திருமணம் பண்ணக்கூடிய சில வாய்ப்புகள் அப்படி திருமண வரன்கள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. அடுத்ததாக இந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னா நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நிறைய டாக்டர்ஸ் பார்த்தாச்சு, நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருந்தாச்சு, நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. எங்கள் வாழ்க்கையிலையும் வந்து ஒரு புது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா, இல்லை எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குழந்தை சம்பந்தப்பட்ட சில நல்ல செய்திகள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேருங்க. குடும்பத்தில் இந்த கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ நாங்கள் சேர்ந்து வாழ முடியுமா, அல்ல அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே வேண்டாம், நாங்கள் புதுசாக ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, புதுசாக மன வாழ்க்கை அப்படிங்கிறது அமையுமான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விளங்குங்க. அதே போல் இந்த புதுசாக வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகே இந்த வாழ்க்கை வேண்டாம், புது ஒரு மன வாழ்க்கைக்கு போகலாம், புதுசாக ஒரு ஃபேமிலியை வந்துட்டு கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தாங்க. வீடு கட்டக்கூடியவங்களுக்கு, அதாவது வீடு வேலை அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு டைமும் ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த வீடு கட்டவே முடியல, வாடகை வீட்லேயே கடைசி வரைக்கும் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த வாடகை வீட்டில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஹவுஸ் ஓனர்னால பிரச்சனை, பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருக்கிற நம்ம வீட்டு மேலே குடியிருக்கிறவங்களுக்கு அது மூலமாக சில பாதிப்புகள் அப்படின்னு சொல்லி எதுக்கு எடுத்தாலுமே இந்த நிம்மதியற்ற நிலை. வீடு அப்படிங்கிறது எதுக்காக நல்லபடியாக ஒரு வீட்டில் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவோ பிரச்சனைகள் வெளியே ஒரு நாள் சந்திச்சுட்டு இருக்கோம். ஆனால் வீட்டுக்கு வரும்போது அது எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு வரோம். ஆனால் வந்த இடத்துலையும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனால் சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீட்டு வேலையை முடிக்கக்கூடிய சூழலும், இல்லை வீடு கட்டுறதுக்கு அதுக்கு உண்டான சில ஆரம்ப நிலை அப்படிங்கிறது வர, அதாவது அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான காலகட்டமாக இருக்க போதுங்க.
அடுத்தது அந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள். இந்த ஆறாம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கட்டாயமாக விலகுங்க உங்களை விட்டு. ரொம்ப நாளாக வந்து மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்குங்க. ஸோ அந்த மெடிசன் சாப்பிட்றது எப்போ தான் நான் நிறுத்துவேன், இந்த வியாதி எனக்கு எப்போ தான் குறையும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது, குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை, புதுசாக அவங்க வந்து ஸ்கூல் சேர்த்துறதுக்கான வாய்ப்பு, இல்லை அது ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஹையர் நல்ல எஜுகேஷன் நல்லா இருக்கக்கூடிய ஸ்கூலை மாற்றுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக உருவாகுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.